பகவதே வாசுதேவாய தன்வந்திர அமிர்தகலசகஸ்தாய சர்வாமய விநாசனாய தர்லோக்கியநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணுதே நமக.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
நான் ஒட்டன்சத்திரத்துலேருந்து கருப்புசாமி வரேங்க.
சார் வந்திருக்கீங்க, முன்ன கூட பார்த்துருக்கேன்.
ஆமாங்க.
சொல்லுங்க, என்ன விஷயம்?
இப்போ தொண்டையில புண்ணு வருதுங்கய்யா, வயிற்றுல புண்ணு இருக்கு. இந்த பிரச்சனைக்கு வந்து என்ன தீர்வு, எதனால வருது, இதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. எளிய முறை வைத்தியம் இருந்தா சொல்லுங்க.
வைத்தியம் சொல்லணும்.
சொல்லணும்.
பொதுவா தொண்டையில வலி, இறப்பையில புண்ணு, வயிற்றுல புண்ணு, அப்புறம் வந்து வாயில புண்ணு, நாக்குல புண்ணு, உதட்டுல புண்ணு, இதெல்லாம் கூட ஏற்படும்.
சரிங்க. சரி. ஆமா. ஆமா. வந்தது.
இது உஷ்ணத்தால வரக்கூடியது ஒண்ணு.
சரிங்க.
அது மெயின் காரணம்.
சரிங்க.
நேரம் கெட்டு சாப்பிட்றது, அசிடிட்டி வந்து அந்த வந்து ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் எல்லாம் தொண்டைக்குள்ள வந்து அது புண்ணாகிறதும் ஒண்ணு.
சரிங்க.
அதிகமாக டீ குடிக்கிறது, குடல் காலியாக வச்சிருக்கிறது, இதெல்லாம் சேர்ந்து தான் வயிறு வாய் எல்லாமே புண்ணாகிறது.
சரி. சரி. சரி.
இதுக்கு எளிய முறை என்னன்னா, நேரத்துக்கு சாப்பிட்டு நேரத்துக்கு தூங்கணும் ஒண்ணு.
சரி. சரிங்க.
ரொம்ப காரம் சாப்பிடாம இருக்கணும், அது ஒரு முக்கியம்.
சரிங்க. சரி. ஆ.
ரெண்டாவது, இந்த மாதிரி வர்றவங்க வார வாரம் எண்ணெய் தேய்ச்சி முழுகணும்.
சரிங்க.
அடிக்கடி இந்த வெய்ய நாளில் மோர், இளநீர், பதநீர் இந்த மாதிரி எல்லாம் சாப்பிட்டு வரணும்.
குடிக்கணும்.
பழங்கள் சாப்பிடணும்.
சரிங்க.
புரியுதுங்களா?
சரி.
இதெல்லாம் இருந்துச்சுன்னா இது மாதிரி வராது.
வராது. சரி.
பொதுவாகவே இது வந்துட்டா என்ன பண்ணலாம் அப்படின்னா, நிச்சயம் ரொம்ப எளிமையாக கை கொடுக்கக்கூடிய ஒரு பொருள் இருக்கு நம்ம கிட்ட.
சரி. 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 என்னங்க?
டெல்லியில எல்லாம் போனா அந்த பொருளை விற்கிறாங்க, சீட்டு போட்டு.
சரிங்க. சரி.
டெல்லியில கார்ல போனா, கார்ல நல்ல ஒரு மெயினா டிராஃபிக்கில் தண்ணியில போட்டு வச்சு ஒரு பொருளை விற்கிறான், 10 ரூபா, 5 ரூபா, 2 ரூபான்னு.
சரிங்க. சரி.
ஒன்றும் இல்லை, தேங்காய் பத்தை.
சரிங்க.
டெல்லியில தலைநகர்ல விற்கிறாங்கெல்லாம் தேங்காவை ரோட்லயே விற்கிற, முட்டாய் விற்கிற மாதிரி வாங்கி தின்னுட்டு போறான்.
சரி. சரிங்க. ஆ.
பெரிய பெரிய ஆள் ஏசி காரில் போறான், மென்னுக்கிட்டு போறான்.
ஆமாங்க. ஆமாங்க.
அவன் அந்த உஷ்ணம் இல்லாம வாழறான்.
ஆ.
இங்க நம்ம இதுக்கு மாதிரி உள்ளதுக்கு சில பேர் செஞ்சுக்கிறாங்க.
சரிங்க.
தேங்காய் பால் எடுத்து சாப்பிட்டு அந்த புண்ணெல்லாம் ஆத்திக்கிறாங்க.
சரி. சரி.
ரொம்ப பேர் அதை பார்க்கறதுல உடனே அண்டாசிட் அது இது மாத்திரை ஊசி இப்படின்னு போயிடுறாங்க.
போயிடுறேன்.
சாதாரண கடையில இருக்கிற எல்லா சத்தும் நிரம்பின தேங்காவை, முத்துற தேங்காயில பால் எடுக்கலாம்.
சரி. சரி.
அந்த பாலை குடிச்சிக்கிட்டு இருந்தா கூட காலை மாலையும் அந்த புண்ணு, எரிச்சல், வலி எல்லாமே நல்லா போயிடும்.
சரி. ம். ம். சரி. சரி. தேங்காய் பால் கூட கூட ஏதாவது சேர்க்கலாங்களா? இல்லை வெறும் பால் மட்டும் குடிக்கலாம்?
சும்மாவே குடிக்கலாம், நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம்.
சும்மா குடிக்கலாம். சரிங்க.
நாட்டு சர்க்கரை போட்டு குடிக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும்.
சரிங்க.
வேற ஒன்றும் வேண்டியில்லை, காய்ச்சல்லாம் வேணாம்.
நல்லா இருக்கு. வேண்டியது. ஆ.
அடுத்தது அவங்க உணவுல அந்த தேங்காய் பாலை ஊற்றி கூட சமையல் பண்ணி பொங்கி சாப்பிடலாம்.
சரிங்க. சரி. சரி. சரி.
அது ரொம்ப சத்தும் உள்ளது, உள் ரணத்தை ஆற்றக்கூடியது.
சரிங்க. பார்த்து.
வயிறுக்குள்ள உள்ள புண்ணையோ மற்ற விஷயங்களை சரி பண்ணக்கூடிய ஒரு பொருள் வெறும் தேங்காய் பாலுக்கு இருக்கு.
சரி. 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 இருக்கு. டைரக்டா குடிக்கலாம், சாப்பாட்டுல கலந்தும் குடிச்சுக்கலாம்.
ஆமா, சாப்பாடுல கலந்து வேக வைக்கணும். தேங்காய் சாதம் கூட செய்வாங்க. தேங்காய் சாதத்தை செய்யறதை விட தேங்காவே ஊற்றி அந்த பாலை ஊற்றி பொங்கி சாப்பிட்றதுக்கு இன்னும் நல்லது.
சரிங்க. சரி. இன்னும் நல்லது இருக்கும். நோய் வந்து குணமாகும்.
பொங்கல் மாதிரி அதுல 2 மிளகு போட்டுக்கலாம், கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கலாம், 4 பூண்டை போட்டுக்கிட்டு தேங்காய் பாலை ஊற்று பண்ணா அதான் மூலிகை கஞ்சி.
சரி. சரி. மூலிகை கஞ்சி.
ரொம்ப அற்புதமா இருக்கும் குடலுக்கு எல்லாத்துக்கும் ஜீரணத்துல இருந்து.
சரி. எல்லாம். சரி.
அது மாதிரி சாப்பிட்டா இந்த தொண்டை புண்ணு, உதட்டு புண்ணு, நாக்கு புண்ணு எல்லாம் தேங்காவை பத்தியவே கடிச்சு மென்னு தின்னா கூட அந்த புண்ணெல்லாம் சரியாயிடும், இயற்கையா சரியாகும்.
சரி. ம். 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 புண்ணு இயற்கையாகவே சரியாயிடும். சரியா. சரி.
அந்த மாதிரி சென்று பார்க்கணும். இன்னும் ஒரு டேஸ்ட் இருக்கு அதுல.
ம், சரி.
சின்ன பிள்ளைல நான் பண்ணியிருக்கேன்.
சரி. ஆ, சரிங்க. சரி.
தேங்காய் பத்தை கடலை மிட்டாய், புரியுதா?
சரி. ஆ ஆ.
தேங்காய் பத்தை கடலை மிட்டாய் ரெண்டையும் ஒன்னா சேர்த்து தின்னு பாருங்களேன், நல்ல சத்துக்கு சத்து, ரொம்ப டேஸ்டா இருக்கும்.
சரிங்க. சரி. டேஸ்ட்.
அது மாதிரி குழந்தைகளுக்கு கூட வாங்கி கொடுத்தா அதுகளுக்கு ரொம்ப நல்லது.
சரிங்க. நல்லது.
இப்போதான் அதெல்லாம் எங்க வாங்கி கொடுக்குதுங்க, எல்லாம் பாக்கெட் ஐட்டம்.
அதெல்லாம் பாக்கெட் ஐட்டம் வந்துருச்சுங்க.
அதை வாங்கி கொடுத்துட்டா நோயாக்கிட்டு அப்புறம் ஆஸ்பத்திரிக்கு சாஞ்சிக்கிட்டு இருக்குது.
ம். போட்டு அவ்வளோதாங்க.
அதனால இதை இயற்கையை நம்புறவங்க தேங்காய் பத்தை கடலை மிட்டாய் கொடுக்கலாம்.
சரி. சரி. சரி.
வாய் புண்ணு வராது, நாக்கு புண்ணு வராது, எதுவும் வராது.
சரி. உடல் ஆரோக்கியமாக இருக்கும்.
அது மாதிரி நெய் சேர்த்துக்கணும் உணவுல, சுத்தமான நெய் சேர்த்துக்கணும், நல்லெண்ணெய் சேர்த்துக்கணும்.
நெய் இருக்கு. சரிங்க. சரிங்க.
நல்லெண்ணெய் உள்ளுக்கு மட்டும் இல்லை, வெளிக்கு தலை முழுகணும்.
சரிங்க.
இது மாதிரி இருந்தா அந்த தலையை எண்ணெய் தேய்ச்சி முழுகும் போது வெந்நீர்ல குளிக்கணும்.
சரி. சரிங்க.
இது மாதிரி ஒரு சுகாதார கடமையை செஞ்சுக்கிட்டு இருந்தா இந்த மாதிரி பிரச்சனை வராது.
சரி. வராது.
இதுதான் நமக்கு எவ்வழி நல்வழியோ அதுதான் நம் வழி.
சரி. நன்றி, நன்றிங்க.